Hello hi friends மக்கள், குட் மார்னிங். காலைல ஏஞ்சாச்சுங்க, நல்லா குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணிக்கிற இடத்துல வந்து எதுவுமே கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச், டின்னர், ஃபுட்டு எதுவுமே கிடையாது. எல்லாமே வெளியிலேருந்து வாங்கிட்டு வரணும் பார்த்தீங்கன்னா. அப்படிலாம் நம்ம வெளியில் போய் சாப்பிட்ணும். நல்ல ஃபுட்டு வேணால் நீங்கள் வந்து அந்த சேரிங் கிராஸ் ரோடு இல்லை பஸ் ஸ்டாண்ட் அங்கே தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போகிறது கடுப்பாக இருக்குது. நம்ம இங்கே பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் தான் சாப்பிட போகிறோம். சரிங்களா? ஜஸ்ட்டு வாக்கப் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே நடந்து போவோம் காலையில். அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் செரிக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கொஞ்சம். அதே மாதிரி ஒரு சின்ன கடைக்கு தான் போகிறோங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா செமையாக சாப்பிட்டோம். செம்ம ஹோட்டலு. ரேட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் ஊத்தப்பம் நூறுரூவா, ரெண்டு பீஸ் இட்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. செம்ம ரேட்டு உண்மையிலே. அதுக்காக என்ன பண்ணுறது? ஆனால் வந்து செம்ம குவாலிட்டி, செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் வேறு லெவலில் அப்படியே இருந்துச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா. சரி வாங்க அப்படியே நடந்து போவோம் நம்ம சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரூம்லேயே உட்காந்துட்டு அப்படியே காரில் போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தோம்னு வச்சுங்க, செரிக்க மாட்டேங்குது. சும்மா நடந்து போனோம்னா கொஞ்சம் எக்ஸசைஸாக இருக்கும். அதனால கொஞ்சம் அப்படியே நடந்து போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு திருப்பி அப்படி நடந்து வந்தோம்னு வச்சுங்க, அப்படியே கொஞ்சம் வயிறு செட் ஆகிடும். கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம. ஏன்னா அடுத்து நம்ம அப்படியே ட்ராவல் பண்ண போகிறோம். அதனால தான் உண்மையிலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எந்த ஹோட்டலும் கிடையாது, பெரிய ஹோட்டலாம் கிடையாது. எதுவுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா தூரமாக தான் இருக்குது ஹோட்டல்லாம். உங்களுக்கு டீ கடை கூட கிடையாதுங்க பார்த்தீங்கன்னா, தூரமாக தான் இருக்குது எல்லாமே. தூரமாக போய் தான் நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு எல்லாமே. அப்படி இல்லைன்னா ஸ்விக்கி சொமேட்டோ அலோவ் பண்ணுறாங்க. அந்த தங்கியிருக்கிற இடத்துல வந்து ஸ்விக்கி சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். சரிங்களா? சரி, நம்ம அப்படியே நடந்து போய் சாப்பிடுவோம் போயிட்டு. சரிங்களா? இங்கே வந்தாச்சுங்க, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற இடம் வந்தாச்சு. இங்கே தான் ஒரு சின்ன கடை பார்த்தீங்கன்னா, உள்ளே போய் தான் சாப்பிடணும். ஓம் சக்தி மிஸ்ஸு. அப்படியே உள்ளே வந்தாச்சுங்க. ரொம்ப பெரிய இடம்லாம் கிடையாது, சின்ன இடம் தான். உள்ளே உட்காருவோம் போயிட்டு. உட்காருமா? இங்கேயுமே சின்ன கடை தான்.
கொஞ்ச நேரம் முடிச்சு முடியுது எல்லாமே, சரிங்களா?
சுட சுட வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் இட்லி, ரெண்டு இட்லி போதும்.
அண்ணா வேற தோசை தோசை சார் உங்களுக்கு நெக்ஸ்ட் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ரெண்டு இட்லிங்க.
என்ன பூரியா?
நெக்ஸ்ட்டு பூரி கொடுங்கண்ணா. ஆமாம், இப்போ நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டமாக இருக்குது பயங்கரமாக. இட்லி பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்குது, கல் மாதிரி இட்லி. அதே இந்த ஏரியாவில் ஹோட்டல் போல இருக்குங்க. இது ஒரு கடை தான் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. ஆமாம், அது நான் உள்ளே வரும்போது கூட்டம் இல்லை, உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தொட்டுக்க சாம்பார், இது தேங்காய் சட்னி. நம்ம அப்படியே சாப்பிடுவாங்க. என்ன இட்லி தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது.
ஓகேங்க, சூப்பராக இருக்கு. என்னன்னா வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு, ஓரளவுக்கு வீட்டு சாப்பிட்ற மாதிரி தான். இப்போ நான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இட்லி கொஞ்சம் ஹார்டாக இருக்கா, அதனால பிச்சு போட்டு அப்படியே ஊற வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே சாம்பார் இட்லி மாதிரி சாப்பிட்டு வேண்டியதான் நம்ம. ஓகேங்க, அப்படியே சாப்பிட நல்லா தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பூரிங்க. பாருங்க, ரெண்டு பீஸ் பூரி. நல்லா கூட்டம் ஏறிடுச்சுங்க இப்போ டக்கு டக்குன்னு. பூரிக்கு என்ன தொட்டுக்குன்னு தெரியல, இருங்க பார்ப்போம். என்ன ஒன்று பூரியில பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கர ஆயிலாக இருக்கு. இந்த பாருங்க, நல்லா ஆயிலாக இருக்கு பூரி. பரவாயில்ல, இதுக்கான சாஃப்டா இருக்கு. குருமா இருக்கா? குருமா போதுண்ணா, போதும். பூரி மசால் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கு. ஓகே, இந்த கிளைமேட்டுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் சூடாக இருக்கும் உங்களுக்கு, அதனால நம்ம சாப்பிடுவோம் அப்படியே. ஓகே, பூரி மசாலா நல்லா தான் இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோசைங்க. தோசை பார்த்தீங்கன்னா வீட்டு தோசை மாதிரியே இருக்கு பாருங்க. அப்படியே வீட்டில் ஊற்றுவாங்களா அதே தோசை தான் அப்படியே உங்களுக்கு. சாம்பார் சட்னி இருக்கா? சட்னி தேங்காய் சட்னி ஊற்றுங்க. சாம்பார் லைட்டாக ஊற்றுங்க, இல்லை மேலே ஊற்றுங்க அப்படியே லைட்டாக கொஞ்சமாக ஊற்றுங்க. போதும் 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 போதும். Okay okay. வீட்டு தோசை இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்குது அப்படியே. ம் உண்மையிலே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக மிக அருமையாக இருக்கு எல்லாமே. நமக்கு என்ன வீட்டில் சாப்பிட்ற ஃபீலிங் வந்துச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து நல்லா சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு கையெலம்பியாச்சு. எவ்வளோ எவ்வளோ ஆச்சுன்னு கேட்போம் நம்ம. அண்ணா அண்ணா எவ்வளோ ஆச்சு அண்ணா? ரெண்டு இட்லி,
ரெண்டு இட்லி இருபது ரூபா,
ஒரு தோசை, ரெண்டு பீஸ் பூரி.
நாற்பது, நாற்பது, எண்பது ரூபா சார்.
எண்பதா? எவ்வளோ இட்லி எவ்வளோண்ணா?
பத்து ரூபா.
பத்து ரூபாய்க்கு. தோசை
தோசை பூரி இருபது ரூபா.
தோசை பூரி இருபது ரூபா. சரி, ஒரு தோசை.
ஒரு தோசை ரெண்டு பூரி அறுபது, ரெண்டு இட்லி எண்பது.
ஆமாம், அறுபது எண்பது. Okay okay. இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க கிச்சன் உள்ள லேடிஸ் தான் சமைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா.
அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க வீடு அப்படியே இந்த சைடு அப்படியே இங்கே சமைச்சிட்டு இங்கே அப்படியே வரவங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க. அதாவது நல்ல உணவு, சிறப்பான உணவு பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்கிறாங்களா அதே மாதிரி டேஸ்ட் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. என்ன இங்கே தங்கியிருக்கிறதுக்கு பக்கத்தில் போகணுன்னா தூரமாக போகணும் நம்ம கொஞ்சம். அதாவது இந்த லேக் சைடு இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு சைடு, லேக் சைடுங்க சாரிங்க, அந்த பொட்டநிலையம் கார்டன் சைடு அப்படிலாம் பஸ் ஸ்டாண்டு அந்த சைடு போகணும். இல்லை சேரிங் கிராஸ் ரோடுக்கு போகணும். அங்கே போனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டலாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது டேஸ்ட் வந்து உங்களுக்கு. உண்மையிலே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான். எல்லாம் வந்து இட்லி பத்து ரூபா, தோசை இருபது ரூபா, அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா ஒரு பீஸ் பூரி வந்து. ஓகே, நல்லா இருந்துச்சுங்க, சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.